வணக்கம், ஜெய்ஹிந்த். சாதி மறுப்பு திருமணம் பண்றவங்களுக்கு எங்க கட்சி அலுவலகம் திறந்தே இருக்கும். சொல்றது யாரு? கம்யூனிஸ்டுக்காரங்க. இந்த மூதேவிங்களை பத்திரிக்கை கொடுத்து கூப்பிட்டாலே அந்த கல்யாணம் விளங்காது. இவனுங்க முன்ன நின்று கல்யாணம் பண்ணி வச்சா அந்த கல்யாணம் உருப்படுமா, அந்த குடும்பம் உருப்படுமான்னு பொண்ணு பிள்ளை பெற்றவங்க யோசிச்சு பாருங்க. இங்க சாதி மறுப்பு கல்யாணம் அப்படின்னு பண்ணி வைக்கிறோம் வாங்க, நாங்கள் அதுக்கு முன்ன நிற்கிறோம் அப்படின்னு சொல்றீங்கல்ல, அதை சொல்லக்கூடிய கம்யூனிஸ்டோட தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள்னு முக்கியமான பொறுப்புல இருக்கிறவன் எத்தனை பேரு உன் ஜாதியை விட்டு வேற ஜாதியில பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுக்க நீ தயாரா இருக்க? உன் அரசியல் ஆதாயம் இல்லாம, எந்த ஒரு பொருளாதார ஆதாயமும் இல்லாம என் புள்ள விருப்பப்பட்டா அப்படின்ற காரணத்துக்காக மட்டும் இந்த மாதிரி நான் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணுவேன்றது ஒருத்தனை காமி பார்க்கலாம். அப்போ உன் குடும்பம்னு வரும்போது உனக்குன்னு ஒரு கட்டுக்கோப்பு, உனக்குன்னு ஒரு சம்பிரதாயம் எல்லாம் நீ வச்சிருப்ப, அதுபடி நீ நடந்துக்குவ. உன்னை வேற ஒரு நீங்க வந்து இங்க நான் ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படி இப்படின்னு சொல்லி நீ ஜாதி அரசியல் பண்ணுவ. ஆனா அந்த ஜாதிக்காரங்களை யாரையும் உன்னோட நீ சமமா ஒரு சேர் கூட கொடுத்து உட்கார வைக்க மாட்டேன். பிளாஸ்டிக் சேர்ல தான் உட்கார வைப்பேன். உன்னோட சமமா உட்கார வச்சு பக்கத்துல உட்கார வச்சு சாப்பிட்றதுக்கு கூட உனக்கு மனசு இடம் கொடுக்காது. இதுதான் உங்களுடைய வன்மம். ஆனா நீ ஊர்ல இருக்கிறவனுக்கு உபதேசம் பண்ணுவ, ஊரா வீட்டு பொண்ணுக்கு ஜாதி விட்டு ஜாதி பிள்ளைங்களுக்கு நீ கல்யாணம் பண்ணி வைப்ப. இங்க வந்து ஜாதி பாட்டு ஜாதி கல்யாணம் பண்றதா சொந்த ஜாதியில கல்யாணம் பண்றதான்றத பொண்ணை பெத்தவங்க பிள்ளைய பெத்தவங்க முடிவு பண்ணட்டும், இல்ல அந்த பொண்ணும் பிள்ளையும் முடிவு பண்ணட்டும். நீங்க யார் அதை முடிவு பண்றதுக்கு? ஒரு ரெண்டு சமூகம் சார்ந்தவங்களுக்கு நடுவுல வந்து ஒரு காதல் இல்ல அந்த குடும்பத்துல எதிர்ப்பு வருதுன்னு ஒண்ணு ரெண்டு குடும்பத்தை கூட்டு வச்சு கட்சி ஆபீஸ்ல உட்கார வச்சு கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கீங்க. அந்த பொண்ணை பெத்தவங்க ஒரு வக்கீலோட காலை பிடிச்சு கதறி அழறாங்க, எங்க பொண்ணை எங்க கூட அனுப்புங்கன்னு. ஆனா நீங்க சட்டம் வியாக்கியானம்னு பேசுறீங்க. இதுல வந்து ஒரு தரப்பு வந்து கோவப்பட்டு பேச போய் பிரச்சனையாகி அவங்க மேல வந்து வழக்கு பதிஞ்சு அவங்களெல்லாம் கைது பண்ணியிருக்கீங்க. நான் என்ன கேட்கிறேன், ரெண்டு சமூகம் சார்ந்தவங்களுக்குள்ள கூட்டு வச்சு கட்ட பஞ்சாயத்து பேசக்கூடிய அதிகாரத்தை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு யார் கொடுத்தது? அந்த கட்சி அலுவலகத்துக்கு யார் கொடுத்தது? அவங்களுக்குள்ள பிரச்சனைனா அதை தீர்த்துக்கிறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, கோர்ட் இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு. இவனுங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்போ ரெண்டு சமூகம் சார்ந்தவங்களை கூட்டு வச்சு நீங்க பேசியிருக்கீங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்கீங்க, ஒரு சமூகத்துல பதட்டத்தை பிளவு உண்டு பண்ற மாதிரியான விஷயத்தை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஏன் அந்த கம்யூனிஸ்டுக்காரங்க மேல வழக்கு பதியல, ஏன் அவங்கள வந்து கைது பண்ணல? அப்போ இங்க ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களும் இந்த மாதிரி அராஜகங்களுக்கெல்லாம் துணை போறீங்க. இங்க மங்கள அடையாளத்தோட கேப்பார் இல்லாம நாதியத்தி இருக்கிற ஜாதிக்காரனுங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிள்ளுக்கீரையா தெரியுது. உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணுக்கும் பிள்ளைக்கும் நீங்க எத்தனை பேர் வந்து ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ண தயாரா இருக்கீங்க? அப்ப அடுத்த வீட்டு பிள்ளை கல்யாணம் பண்றதுக்கு நீங்க யாரு? எங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றத சொந்த ஜாதியிலையா வேற ஜாதியிலையான்றதை நாங்க முடிவு பண்ணணும், இல்லை எங்க பிள்ளைங்க முடிவுக்காக நாங்க இறங்கி போகணும். எவனோ ஒரு கட்சிக்காரன் ஒரு அமைப்பு சார்ந்தவன் அதை முடிவு பண்றான்னு சொல்லும் போதே அதை நாடக காதல்னு சொல்றோம். ஏன்னா அதுக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு அஜெண்டா இருக்கும்.
இன்னைக்கு சட்டத்தை நீட்டுறவங்க, வியாக்கியானம் பேசுறவங்க, நாளைக்கு அந்த பொண்ணு நடுத்தரில் நின்றுச்சுன்னா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்குவீங்க? இதே மாதிரி தான் உடுமலையில ஒரு கல்யாணம் நடந்துச்சு. பெத்தவங்க வந்து சொல் பேச்சும் கேட்கலன்னு மீறி மன உளைச்சல்ல அவங்க கொலையை பண்ணிட்டு ஜெயில திரியிறாங்க அகப்பட்டுட்டு. சொந்தக்காரங்க அவளை பெத்தவங்களை பார்க்கறதா அவளை பார்க்கறதா அப்படின்னு இல்லாம கூனி குறுகி நிக்கிறாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? உடனே அவனை கூட்டிட்டு வந்து நாங்க ராமசாமி பேத்தி ஆக்குறோம்னு சொல்லி புரட்சி பேசி அவளுக்கு பறை அடிச்சு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சிங்க, மாட்டுக்கறி விருந்து வச்சு. அது 6 மாசத்துல சந்தி சிரிச்சிச்சு. அவ என் வாழ்க்கை பாழா போச்சு அப்படின்னு ஒப்பாரி வைக்கிறா. எவனாவது சமூக நீதி பேசினவன் அந்த கல்யாணத்துக்கு கருப்பு சட்டை போட்டுன்னு வந்து முன்ன நின்னவன் கம்யூனிசம் சமூக நீதி பேசினவன் எவனாவது அந்த பொண்ணுக்கு அன்னைக்கு ஆதரவா குரல் கொடுத்தானா? இல்ல என்ன பிரச்சனை நாங்க தீர்த்து வைக்கிறோம், என்னம்மா கஷ்டம் எவனாவது காது கொடுத்து கேட்டிருப்பானா? எல்லாம் குசு விட்டவனாட்ட உட்காந்துட்டானுங்க. இன்னைக்கு அவ 3 வேளை பசி இல்லாம கஞ்சி குடிக்கிறான்னா அந்த முதல் புருஷன் வந்து அந்த கொலையாயிட்டா அவன் நடுத்தருல நிக்கிறா அப்படின்னும் போது மத்திய அரசாங்கம் வந்து கருணை அடிப்படையில் அவளுக்கு ஒரு வேலை போட்டு கொடுத்தது பாரு. அந்த வேலை தான் இன்னைக்கு அவளுக்கு கஞ்சி ஊத்துது. எங்க போச்சு இவனுங்க பேசுன சமூக நீதி சமநீதி எல்லாம்? அப்போ கண்ணு முன்னாடி ஒரு பெண் கவிஞர் ஒரு கம்யூனிஸ்டுக்காரனை நம்பி நாசமா போய் ஒரு பிள்ளைய பெற்றுட்டு சம்பாரிச்சதெல்லாம் இழந்து சேர்த்து வச்சதெல்லாம் தொலைச்சிட்டு நடுத்தரில் நிற்கிறேன் அப்படின்னு வந்து ரோட்ல உட்காந்து தர்ணா பண்ணும்போது எந்த கம்யூனிஸ்டுக்காரனாவது அந்த அம்மா வந்து என்னம்மா பிரச்சனை வாமா நாங்கள் பேசி தீக்கிறோம்னு எவனாவது கூப்பிட்டுருப்பானா பேசியிருப்பானா? கிடையாது. அப்போ இவனுங்களோட எண்ணமே வந்து ஊரான் கொடுத்த குடுத்தனத்தை குட்டுச்சவராக்குறது தான். செட்டில்மெண்ட் பேசுறேன் செட்டில்மெண்ட் பேசுறேன்னு சொல்லி எப்படி மில்லில் வேலை செஞ்சவங்களெல்லாம் தினக்கூலியை மாத்திட்டு இவனுங்க செட்டில் ஆனானுங்களோ இதே மாதிரி தான் இவனுங்க பண்ணக்கூடிய ஜாதி அரசியலும். ரெண்டு ஜாதிக்குள்ள மோதலை உருவாக்கி மக்களுக்குள்ள பிளவு உருவாக்கி இங்க எப்பவும் ஒரு பதட்டத்தை கலவர சூழலையே வச்சிருக்கணுன்றது மட்டும்தான் இவங்களோட எண்ணம். இதன் மூலமா மறைமுகமா மதமாற்றத்துக்கு துணை போறது தான் இவனுங்களோட எண்ணம். 25 கோடி கொடுத்தா கட்சி அடமானம் வைப்பேன், ஒரு கூட்டணி தர்மம்ன்ற பேர்ல சொந்த கட்சிக்கார வெட்டி கூறு போட்டா கூட கண்டுக்காம போவோம். இந்த மாநிலத்துல வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி அரசியல், அடுத்த மாநிலத்துல காங்கிரஸை எதிர்த்து அரசியல் பண்ணுவோம். ராகுல் காந்தி எதிர்த்து பொண்டாட்டியை நிக்க வைப்பேன், என் பொண்டாட்டியை தோத்து போயிட்டா ஜெயிச்ச ராகுல் காந்திக்கு என் பொண்டாட்டியை தோக்கடிச்சதுக்கு வாழ்த்துக்கள்னு வாழ்த்து சொல்றவனுக்கு தொடச்சு போட்டு திரியிற மானம் கெட்டவனுங்களுக்கு இதெல்லாம் சகஜமா இருக்கலாம். ஆனா ஒருவேளை சாப்பிட்டாலும் உழைச்சி சாப்பிடணும், பிளாட்பாரத்துல வாழ்ந்தா கூட கௌரவமா வாழணும்னு நினைக்கிற சம்சாரிக்கு இந்த வியாக்கியானம் எல்லாம் ஒத்து வராது. பிள்ளைங்க நல்லா இருக்கணும், அதுங்க வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக எவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கிக்கிறவங்க. பிள்ளை வந்து வேற ஜாதியில விருப்பப்படுதுங்கன்னா கூட நல்ல குடும்பமா இருந்தா கலாச்சாரமா இருந்தா போதும், நம்ம பசங்க நல்லா இருந்தா போதும், சொந்தக்காரங்களை கூட சமாதானம் சொல்லிக்கலான்றதுக்கு எத்தனையோ பேர் இங்க தயாரா இருக்காங்க. இந்த மாதிரி நாதாரிங்க தலையிடும் போது தான் உங்களுக்கு பயம் வருது. இதுக்கு பின்னாடி என்ன அஜெண்டா இருக்குமோ, நம்ம பிள்ளைங்க வாழ்க்கை என்ன இருக்குமோ, என்ன ஆகுமோ அப்படின்னு கண்ணு முன்னாடி எத்தனை உதாரணங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இவனுங்களை மாதிரி ஆளுங்களுக்கு இங்க எதுவுமே சகஜமா இருக்கலாம். ஆனா பிள்ளை உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிற யாருக்கும் இது சகஜமா கிடையாது. இந்த தேர்வு முடிவுகள் வெளியான நேரத்துல இலவசமான ஒரு நீட் கோச்சிங் எதனா தேவைன்னா நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் வாங்கன்னு கூப்பிடாதவன், உயர்கல்விக்கு மேல் படிப்புக்கு எந்த படிக்கலாம் எங்கே படிக்கலான்ற மாதிரி விவரம் வேணும்னா நாங்கள் ஆலோசனை கொடுக்குறோம் வாங்கன்னு கூப்பிடாதவன், ஒரு டியூஷன் கோச்சிங் போக வசதி இல்லாதவங்களுக்கு நாங்கள் இலவசமாக டியூஷன் கோச்சிங் கொடுக்குறோன்னு சொல்லாதவன், கண்டிப்பாக படிக்கிற வயசுலேயே சம்பாதிக்கணுன்ற தேவை இருக்கிறவங்களுக்கு வாங்க நாங்கள் பார்ட் டைம் வேலை பார்த்து கொடுக்குறோம், பார்ட் டைம் வேலைக்கு ஆள் வேணும்னா சொல்லுங்கள் நாங்கள் பசங்களை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னு எதையும் செய்யாதவன், மத்திய அரசோட உதவித்தொகையோ ஒரு எஜுகேஷனல் லோன் வாங்குறதுக்கோ வழி தெரியலன்னா அதுக்கெல்லாம் நாங்கள் ஆலோசனை கொடுக்குறோம் வாங்கன்னு கூப்பிடாத நாதாரி உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு வேற ஜாதியில கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வாங்கன்னு கூப்பிடுறான்னா அவனை செருப்பாலேயே அடிக்கலாம். அது என்ன கட்சி ஆஃபீஸா இல்லை லாட்ஜா இல்லை வேற எதுனாவா? இவ்வளவும் பண்றான்னா அப்ப இவனுங்க வந்து குடும்பங்கள் பசங்க வந்து படிக்கிறதோ தகுதி திறமையை வளர்த்துன்னு உருப்படுறதுக்கோ இவனுங்க துணை வர மாட்டானுங்க. குடுத்தனத்தை குட்டுச்சோறாக்கி கஞ்சி உண்டா ஏன் குடிக்கிற காத்தா பறன்னு தெருவுல நிறுத்த வருவானுங்கன்னா இவனுங்களும் இவனுங்களுடைய கட்சி அமைப்பையும் தடை செய்யப்பட வேண்டிய ஒண்ணு. இவனுங்களை சட்டத்தோட பிடியில நிறுத்தினா மட்டும்தான் இந்த சமூகம் உருப்படும். பொண்ணு பிள்ளை பெத்தவங்க பார்த்து இருந்துக்கோங்க.